கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் ஆர்ஜே கிருத்திகராஜ். அத்தியாயம் 22. நல்லபடியாக திருமணம் முடிந்தது என்ற மனநிறைவு அங்கிருந்த அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு விதமாக தோன்றியது. மூத்தவரான பத்மாவதி அதன் விளைவாக அவருடைய எண்ணத்தையும் வேண்டுதலையும் கூறினார். இந்த கல்யாண பேச்சு என்னவோ குழந்தைகள் ஆரம்பிச்சு வச்சது. ஆனா நடுவுல சில குழப்பங்களால நடக்குமான ஒரு பரிதவிப்பு வந்துருது. அப்போ என் அப்பன் ஸ்ரீனிவாசரை வேண்டிண்டேன், குழந்தைகள் மனசுப்படி எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா தங்கரதம் இழுக்கிறோம்பா குடும்ப சமேதரகான்னு. என்னப்பா விஷ்ணு என்றவுடன் விஷ்ணுவும் கௌதமும் ஏற்கனவே ஏற்பாடு செய்துவிட்டோம் என்ற பாணியில் ரசீதை பாட்டியிடம் நீட்டினார். ரொம்ப சந்தோஷமா மனசு பூரிச்சு போயிருக்கு. ராஜன், நீங்க எனக்கு மாப்பிள்ளை இல்ல, எங்காத்து ரகுவாதான் உங்களையும் பாக்குறேன் என்று தனது கண்களை துடைத்து கொண்டு பேசினார். அதில் அங்கிருந்த அத்தனை பேருக்கும் கண்கள் கலங்கியது. மா என்று மேலே எதுவும் பேச முடியாமல் ஜானகி அவரை அணைத்து கொண்டு விசும்பினார். அவரது அண்ணன் ஸ்ரீதரும் தங்கையின் தோள்களை தட்டி கொடுத்தபடியே தன் கண்களில் வழியும் கண்ணீரை தடுக்க முடியாமல் நின்றிருந்தார். சௌமியம் அம்மாவின் முதுகில் சாய்ந்து அழுது கொண்டிருந்தாள். ஏதோ பெரியதாக சாதித்த உணர்வு அவளுள். முதலில் தன்னை சமன்படுத்திக் கொண்ட மூத்தவர், நல்ல காரியம் நடந்திருக்கு, இதென்ன வரிசையா எல்லாரும் கண் கலங்கிண்டு ஆஷடாட்டம் என்றபடி தன் புடவையின் தலைப்பினால் கண்களை அழுந்து துடைத்து கொண்டவர், டே அரவிந்தா, சத்த என்னை இந்த கோயில் ஆபீஸ் ரூமுக்கு அழைச்சிண்டு போ என்றார். அப்பொழுது ஸ்ரீனிவாசன், மா வாங்கோ, நான் ஏற்கனவே பேசிட்டேன் ஆபீசர்கிட்ட, இருந்தாலும் நீங்களும் ஆத்து பெரியவளா என்ன சொல்லணுமோ அதை சொல்லிடுங்கோ என்றார். இப்பதான் மனசு நிறைஞ்சிருக்கு சீனு. ரதம் இழுக்க ஒரு வாரத்தை கலந்து கேட்காம பண்ணிட்டேனேன்னு தப்பா எடுத்துக்காதப்பா. எல்லாத்தையும் சொல்லிண்டே இருக்க முடியல, சூழ்நிலை மாறி மாறி வரவேதான் பேச தோதுபடல என்றவரிடம், என்னம்மா அதெல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லணுமா என்ன? பெருமாளுக்கு பண்றதுக்கு என்ன வருத்தம் இருக்க போறது? நம்ம ஜானகிக்கு எப்போவாவது நல்லது நடந்ததேன்னு ரொம்ப சந்தோஷம். தோ எனக்கு வாக்குப்பட்டு வந்திருக்காளே மகராசி, அவ மேலே எதுவும் பிளான் பண்ணி கெடுக்காம இருந்தாளே, அது வரைக்கும் பெருமாளுக்கு நன்றி சொல்லணும். இப்பவும் எப்படி மூஞ்சி உருன்னு தூக்கி வச்சுட்டு இருக்கா பாருங்கோ. முதல்ல இருந்தே இவ ஜானகி இவளோட ஒரு போட்டியாதான் பார்த்தா. என்னைக்கும் அவ கூட இவளுக்கு சரிப்படவே இல்லை. சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் குத்தி குதறி இருக்கா என்று அவர் ஆதங்கத்தை இத்தனை வருடங்கள் கழித்து கொட்டி தீர்த்து விடவும், விடுடா கண்ணா, அவ குணம் இன்னைக்கு நேத்திக்கா பாக்குறோம், இனிமே இதெல்லாம் ஜானகி சந்திக்க மாட்டா.
அதுவும் சரிதாமா, நம்மளால நல்லது செய்ய முடியறதோ இல்லையோ, இப்படி அடுத்தவாளை படுத்தி வாயில போட்டுக்காம இருந்தாலே புண்ணியம் என்றார். ரேவதியை முறைத்து கொண்டே, தூரத்திலிருந்து முறைப்ப பாரு, அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து பெருசா சாதிச்சுட்டா, இதெல்லாம் என்ன கன்றாவி, வயசுக்கேத்த பக்குவமும் இல்ல, இந்த வயசுலயும் நன்னா தன் புள்ளைய கையில கெட்டியா பிடிச்சுண்டு அவ சொல்றதுக்கு எல்லாம் இவரையும் சேர்த்து தலையாட்ட வச்சுட்டா. எல்லாம் என் நேரம், எனக்கு வாய்ச்சவரு என் பக்கம் இல்லாத போது பேசி என்ன பலன்? நான் வாங்கிட்டு வந்த வரம் இதுல தங்கறத வேறையா, அத நானும் சேர்ந்து இழுக்கணுமா? பெருமாளே, நல்ல வாழ்க்கை இது காலமே இல்ல என்று தன் போக்கில் பொறுமை கொண்டிருந்தார் ரேவதி. அவர் ஏதோ முணுமுணுப்பதை உணர்ந்த அரவிந்த் அவருக்கு ஒரு முறைப்பை பதிலாக தந்துவிட்டு அவரை கடந்து ஆபீஸ் ரூம் நோக்கி நடந்தான். கட்டினவர் தான் இப்படின்னா 10 மாசம் சுமந்து பெத்தம் பாரு, அந்த சௌமியா அவ அம்மாக்காக எப்படி உருகிறா, எவனும் தான் இருக்கானே, எல்லாம் அவ ரத்தம் தானே, வேற எப்படி இருப்பான்? ச்சே, முதல் இங்கிருந்து கிளம்பணும், என் ரத்தம் கொதிக்கிறது என்றபடி ஒரு சிறு மண்டபத்தின் படியில் சென்று அமர்ந்து கொண்டார் அக்குடும்பத்திற்கு சிறிதும் ஒட்டாத ரேவதி. அரவிந்தும் விஷ்ணுவும் இரு பக்கமும் பாட்டியை பிடித்துக் கொள்ள மெதுவாக அனைவரும் இருக்கும் இடத்திற்கு அவர்கள் வந்தடைந்தனர். சாயங்காலம் 5:30 மணிக்கு தங்கரதம் இழுக்க டைம் சொல்லியிருக்க அப்பொழுது ஸ்ரீனிவாசன், ரொம்ப நல்லதா போச்சு, அப்படியே பெருமாளை சேவிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்ல டின்னருக்கு அரேஞ்ச் பண்ணிடுறேன் என்று சொன்னவரிடம், நல்ல ஐடியா ஸ்ரீனி, நானும் கூட வரேன், வாங்கோ இப்பவே போய் டின்னருக்கு டேபிள் புக் பண்ணிடலாம் என்றார் ஸ்ரீதர். நீங்க எல்லாரும் ஆத்துக்கு கிளம்புங்கோ, நாங்க 2 பேரும் ஹோட்டல்ல போயிட்டு நேராங்க வந்துடுறோம். இரண்டு பெரிய வண்டிகளில் ஜானகியின் அண்ணன் வீட்டை வந்து சேர்ந்தவர்களை பூமாவும் சுஜாதாவும் ஆரத்தி சுற்றி வரவேற்றனர். நேரா பெருமாள் சந்நிதி போய் விளக்கேத்துமா என்றார் சுஜாதா. அப்பனே, உன்னை பரிபூரணமா நம்பி இதையே திண்டிருக்கேன். எல்லாரும் நல்லபடியா நிம்மதியா இருக்கணும், முக்கியமா குழந்தைகள் நன்னா இருக்கணும் பகவானே, எனக்கு வேற எந்த வேண்டுதலும் இல்ல என்று கடவுளிடம் மனதை திறந்தவர் மறக்காமல் தெய்வத்துடன் கலந்த ரகு மற்றும் வசந்தியை மனதார வணங்கினார். நேராக ஹாலில் வந்து அமர்ந்த அனைவருக்கும் காஃபி கலந்து கொண்டிருந்தார் சுஜாதா. மதியத்திற்கு கேட்டரிங்கில் உணவுக்கு சொல்லியிருந்ததால் எல்லோரும் சற்று ஆசுவாசமாக அமர்ந்திருந்தனர். அனைவர் மனதிலும் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருந்தது. ஸ்ரீனிவாசனுக்கு மட்டும் அவர் மனைவி ரேவதி எதிலும் ஒட்டாமல் இப்படி இறுக்கத்துடன் இருந்தது மனதை நெருடியது. ரேவதி, அவ 2 பேரும் தளிக பண்ற உள்ள ஏதோ பண்ணிட்டு இருக்கா, போய் என்ன ஏதுன்னு பார்த்து ஒத்தாசை பண்ணலாம்ல என்றவரை முறைத்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டார் ரேவதி. அதற்குள் கையில் கோப்பைகளுடன் வந்த சுஜாதா, எல்லா காரியமும் உள்ள ஆயிடுத்தண்ணா, இந்தாங்க காஃபி என்று அவரிடம் நீட்டினார். மிகவும் தர்ம சங்கடமாக உணர்ந்தார் ஸ்ரீனிவாசன். என்ன இருந்தாலும் அத்தனை பேர் எதிரில் ரேவதி இப்படி நடந்து கொள்வது அவருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இத்தனை வருடங்களாக எதையும் பொருட்படுத்தாமல் அவள் போக்கில் அவளை விட்டது இன்று விருட்சமாக வளர்ந்து விட்டிருந்ததை எண்ணி வருந்தினார்.
பெண்களை மதித்து அவர்களுக்கு எல்லாவற்றிலும் சம பங்கு கொடுத்து குடும்பத்தில் முக்கிய பொறுப்புகளை, குறிப்பாக சேமிப்பு மற்றும் நிர்வாகம் அனைத்தையும் அவர்களிடம் கொடுத்து அழகு பார்த்தது அக்குடும்பம் பரம்பரை பரம்பரையாக. அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்த ஸ்ரீனிவாசனுக்கு ரேவதியிடம் கடுமையாக நடந்து கொள்ள முடியவில்லை. அப்படி வரவும் இல்லை என்பதுதான் நிஜம். ரேவதியிடம் அத்தனை குத்தல் வார்த்தைகளை கேட்டு காலத்தை தள்ளி சென்றாலும் ஜானகியின் திருமண விஷயத்தில் ரேவதியின் அவதூறு பேச்சை பொறுத்து கொள்ளாமல் போகவேதான் அன்று தன் குடும்பத்தினர் முன் ரேவதியை அறைந்துவிட நேர்ந்தது. மகனின் உதாசீன பேச்சும் கணவனின் கண்டிப்பும் இப்படி எதுவும் ரேவதியின் பிறவி குணத்தை மாற்றவில்லை. மாறாக சற்று மௌனம் மட்டுமே காத்தார். எளிமையான மதிய உணவும் வந்ததும் விஷ்ணு, கௌதம் மற்றும் அரவிந்த் எல்லாவற்றையும் வீட்டினுள் கொண்டு வந்து வைத்தனர். ஸ்ரீனிவாசன் மற்றும் ஸ்ரீதர் ஹோட்டலில் டேபிள் புக் செய்துவிட்டு வந்துவிட எல்லாரும் உணவருந்த அமர்ந்தனர். சுஜாதா, பூமா, சௌமியா, ஸ்ரீபிரியா மற்றும் வைஷ்ணவி அனைவருக்கும் பரிமாறிக்கொண்டிருந்தனர். பத்மாவதியும் முதல் பந்தியில் அமர்ந்திருந்தார். அவரின் மூத்த மருமகள் எதிலுமே பங்கு கொள்ளாமல் இப்படி இருப்பது அவருக்கும் சங்கடமாக இருந்தது. அம்மாடி ரேவதி, சாதத்தை கொஞ்சம் மத்தால மசிச்சு கொண்டாயே, ஒரே வர வரன்னு இருக்கு என்று விடாப்படியாக ரேவதியையும் அழைத்தார். தோ கொண்டு வரேமா என்று எதுவும் சொல்லாமல் உள்ளே சென்றவர் தன் அத்தனை கோபத்தையும் அந்த சுடு சாதத்தின் மேல் காண்பித்தார். அதன் பலனாக சாதம் நன்றாக மசிந்திருந்தது. சாதம் நீங்க சாப்பிடுற பதத்துல இருக்குமா, சாற்றம சாய்க்கவா என்று கேட்டார் பத்மாவதியிடம். சரிம்மா, நீயும் உட்காரேன், அதான் அவளெல்லாம் பரிமாறுறாளே என்று மறைமுகமாக ரேவதிக்கு ஒரு கொட்டு வைத்தார். அதில் சிறிது எரிச்சல் அடைந்தவர், இல்ல நான் அப்புறம் சாப்பிடுறேன், தலை ரொம்ப வலிக்கிறது என்று சாக்கு சொல்லி அங்கிருந்து நகர்ந்து கொண்டார். உள்ளே பொறுமையபடியே, ஆமா எனக்கு இந்த விருந்து சாப்பாடு தான் ஒரு கேடு, ச்ச எப்பதான் நம்மாத்துக்கு கிளம்புவோமோ என்றபடியே சலித்து கொண்டார். எல்லோரும் சாப்பிட்டு முடித்து சிறிது நேரம் ஓய்வெடுக்க சென்றனர். ஜானகியின் ஒரு பக்கத்தில் சௌமியா அவர் மேல் கை போட்டு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். இன்னொரு பக்கம் வைஷ்ணவி அவரை நெருங்கி உறங்கிக் கொண்டிருந்தாள். சிறு பெண்களும் இருவரும் மனநிறைவுடன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க ஜானகிக்கு மட்டும் தூக்கம் வர மறுத்தது. அவரின் மனவோட்டம் கடிவாளமில்லாத குதிரையைப் போல ஓடிக்கொண்டிருந்தது. வீட்டில் அனைவரும் இன்று நடந்த நிகழ்வின் நிறைவில் நிம்மதியுடன் உறங்கிக் கொண்டிருப்பதை யோசித்த ஜானகிக்கு தான் மட்டும் தனித்து விடப்பட்டதை போன்ற உணர்வில் தவித்துக் கொண்டிருந்தார். இந்த கல்யாணத்துக்கு எல்லாரும் சொன்னாலேன்னு சம்மதம் சொல்லி இவ்வளவு தூரம் கடந்து வந்துட்டோம். இனி மேற்கொண்டு நம்மளால இந்த பயணத்தை தொடர முடியுமா? அன்னைக்கு கோவில்ல அவர் சொன்னது எல்லாம் எவ்வளவு விவேகமான விஷயங்கள் எல்லாம் சரி. ஆனா இப்ப எப்படி நான் என்னைய அந்த ஆத்துல பொருந்தி கொள்ள போறேன்? இந்த நடு வயசுல அது சாத்தியமா? சம்மந்தம் சொல்லிட்டு உள்ள வந்ததும் தான் நிதர்சனம் புரியறது. ஆனா இதை யாருக்கிட்ட எப்படி சொல்லிக்க முடியும்? மனசுல இருக்கிற உள்ளுணர்வுகள் எல்லாத்தையும் வெளியே அப்படியே சொல்ல முடியாதே.
சரி, எல்லாம் பகவன் விட்ட வழி என்று தன் சிந்தனைகளுக்கு அப்போதைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். மாலை 4 மணிக்கு எல்லோரும் தயாராகி கோவிலுக்கு கிளம்பினர். சரியாக 5 மணிக்கு கோவிலை அடைந்தவர்கள் முன் பிரகாரத்தில் உள்ள விநாயகரை சேவித்துவிட்டு அப்படியே உள்ளே சென்று மற்ற தெய்வங்களையும் மனதார சேவித்துவிட்டு ஒரு ஓரமாக சென்று அமர்ந்தனர். அதற்குள் அரவிந்த் மற்றும் விஷ்ணு ரசீதை ஆபீஸ் ரூம் சென்று அலுவலரிடம் கொடுத்துவிட்டு வந்தனர். சரியான நேரத்தில் குடும்ப சமேதராக தங்கத்தேர் இழுக்க ஆரம்பித்தனர். கடவுளின் நாமங்களை சொல்லியபடியே அந்த பிரகாரத்தை வலம் வந்தனர். அத்தனை பேருக்கும் சிலிர்ப்பூட்டும் அனுபவமாக இருந்தது. பத்மாவதி அந்த ஸ்ரீனிவாச வெங்கடேச பெருமாளை மனதார பிரார்த்தித்தபடியே வலம் வந்தார். மூத்தவர்கள் அனைவரும் முதலில் நிற்க அவர்களுக்கு பின் சிறுவர்கள் 6 பேரும் வடம் பிடித்திருந்தனர். அரவிந்த், விஷ்ணு மற்றும் கௌதம் ஒரு புறமும், ஸ்ரீபிரியா, சௌமியா மற்றும் வைஷ்ணவி மறுபக்கமும் இருந்தனர். தேரெழுத்த அனைவருக்கும் ஒரே மாதிரியான வேண்டுதல் தான் இருந்தது. சௌமியாவிற்கு அச்சமயத்தில் எதுவுமே தோன்றவில்லை. ஒரு மாதிரியான மோன நிலையில் இருந்தாள். அம்மா நல்லா ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கணும். இனிமே அவங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கணும். அப்புறம் விஷ்ணு அத்தானுக்கு நல்ல ஆரோக்கியமும் ஆயுசும் கொடுங்க என்பதுதான் அவளுடைய மொத்த பிரார்த்தனையும். விஷ்ணுவின் மனதிலோ வரிசையாக வேண்டுதல்கள் அணிவகுத்தன. நாங்க எல்லாரும் நினைச்ச மாதிரி நல்லபடியா நடத்தி கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி பகவானே. மாமி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். இந்த வாழ்க்கை அவங்களுக்கு பாதுகாப்பையும் நிம்மதியும் தரணும். நாங்க எடுத்த முடிவு என்னைக்கும் சரியானதா இருக்கணும். இனிமே என் சௌமி நிம்மதியா இருக்கணும். எனக்கே எனக்காக அவ மனசு மாறி சீக்கிரமே நாங்க ஒண்ணு சேரணும். என் மனசையும் காதலையும் அவ உணரணும். எங்களையும் நீங்க தான் சேர்த்து வைக்கணும் என்று வேண்டிக் கொண்டிருக்கும் போதே கௌதம் பின்னால இருந்து, தெய்வமே, இதுக்கு அடுத்து முன்னாடி இருக்கிறவங்களுக்கு டும் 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 கொட்ட வச்சுடு, அப்பதான் என் கல்யாணம் நடக்கும். இப்போ வேற இவ என் தங்கையா போயிட்டா, அவளுக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணனா தெய்வ குத்தமாயிடும். என் தங்கச்சிக்கு நல்ல புத்திய கொடுப்பா என்று அதி தீவிரமாக கண்களை மூடியவாறே வேண்டியபடி வடம் இழுத்து முன்னேறி கொண்டிருந்தவனை பார்த்த விஷ்ணுவுக்கு பக்கென்று சிரிப்பு வந்தது. வைஷ்ணவி அவன் சொன்னதில் வெட்கி தன் புன்னகையை மறைத்து கொண்டாள். தீவிரமாக முன்னேறிய சௌமியாவிற்கு ஒரு நிமிடம் பிடித்தது அவன் சொன்னது புரிய. அடே, உன் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியே கேட்கறது அதுனடா, எப்ப பாரு அடுத்த இலைக்கு பாயசம் கேட்கிற. உனக்கு வேணும்னா சொல்லு, உனக்காக சேர்த்து நானும் இந்த சன்னதியில ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அதுக்காக என்ன ஏண்டா வம்பு இழுக்கிற என்றாள். உனக்கு என்னம்மா ஈஸியா சொல்லிடுவேன், ஆனா இந்த ஊர் ஒத்துக்குமா? சொந்த தங்கையா வேற போயிட்ட, நீ பாட்டுக்கு உங்க கல்யாணத்தை தள்ளி போடுற பிளானை எல்லாம் போடாதம்மா. என்னால நேரம் 60 கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது என்றவனை முறைத்து விட்டு, வீட்டுக்கு வாடா, உனக்கு இருக்கு துர்கா பூஜை என்று பல்லை கடித்து கொண்டே கூறிய சௌமியாவை வியப்புடன் பார்த்தான் விஷ்ணு. இப்படியெல்லாம் கூட பேசுவியானே? சின்ன வயசுல பண்ணின குறும்பும் துருதுருப்பும் நடுவுல காணாம போயிருது. இதை இப்படியே உயிர்ப்புடன் வச்சுக்க நான் தான் முயற்சி செய்யணும். இப்போ மட்டுமில்ல, காலம் பூராவும் என்று தனக்குள்ளேயே முடிவு செய்தான் சௌமியாவின் கண்ணாளன். அர்ச்சனை முடிந்து பிரசாதங்களை வாங்கிய பின் திருப்தியுடன் கோவிலிலிருந்து கிளம்பி நேராக ஹோட்டலுக்கு சென்றடைய இரவு 7 மணி ஆனது. இரு பக்கமும் பெரிய நீள் இருக்கையில் அமர்ந்தும் சிரிப்பும் பேச்சுமாக அவ்விடமே களை கட்டியது.
யார் யாருக்கு என்னென்ன உணவு வேண்டும் என்று பட்டியலிட சர்வர் அனைத்தையும் குறித்து கொண்டார். எல்லோரும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்க சௌமியா மட்டும் அமைதியாக அன்னையின் அருகில் அமர்ந்திருந்தாள். வேண்டுமென்றே ஸ்ரீபிரியா மற்றும் வைஷ்ணவியை வம்பிழுத்துக் கொண்டிருந்தான் கௌதம். சும்மா கூச்சப்படாம சாப்பிடுங்க. இந்த இலைக்கு மேல 2 இட்லி வச்சு சாப்பிடுற டெக்னிக்கெல்லாம் வேணாம். நாங்க யாரும் கண்ணு வைக்க மாட்டோம் என்றவனை, அண்ணா என்ன இப்படி டேமேஜ் பண்றீங்க? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு டயட்ல இருக்கேன், என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களே. வைஷுமணி நன்னா சாப்பிடணும், அப்படி இல்லைனா ரகசியமா அவங்களுக்கு ஊட்டி விடுற பிளான் இருந்தா நேரா சொல்லுங்க, நான் இந்த பக்கம் வரேன். கோவிலையே உங்க பக்கத்து இல பாயச டெக்னிக் பத்தி சௌமியா விம் போட்டு விளக்கிட்டா என்று அவனை வாரினாள் ஸ்ரீபிரியா. பதிலேதும் பேசாமல் வெட்கத்தில் சிரித்து கொண்டிருந்த வைஷ்ணவியிடம், இதெல்லாம் உங்க பிளான் தானா? இந்த சிரிப்பை பார்த்தா சரியா படலையே, என்ன ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா என்று வம்பு செய்தாள் பிரியா. அட நீ வேற பிரியா, அவரே சான்ஸ் கிடைச்சா போதும்னு பயங்கரமா கிண்டல் பண்ணுவாரு, இதுல நீ வேற எடுத்து கொடுக்குற. நீ ஏங்க உட்காரு, அவர் கூட இருந்தா சிரிச்சுக்கிட்டே கோட்டை விட்டுடுவோம். அந்த சாக்குல நம்ம தட்டுல இருக்கிற ஐட்டம் எல்லாம் காணாம போயிடும், உஷாரையா உஷாரு என்று தானும் தன் பங்குக்கு கௌதமை ஒரு வழியாக்கி கொண்டிருந்தாள் வைஷ்ணவி. அடிப்பாவி, அப்படியே எல்லாத்தையும் மாத்தி சொல்ற. சௌமி, உண்மை தெரிஞ்ச நீயே சொல்லுடி, இவ பண்ற அலப்பறைகள் எல்லாத்தையும் என்றவனிடம், பாவண்டா, அவளை ரொம்ப தான் கிண்டல் பண்ற, இரு உங்க கல்யாணம் முடியட்டும், அப்புறம் நாங்க 2 பேரும் சேர்ந்து உன்னை ஒரு வழி ஆக்க போறோம் என்றாள். இதே சாதாரண நேரமாக இருந்திருந்தால் அவளின் பதிலே வேறு. கௌதமுக்கு ஈடாக அவனை கிண்டல் அடித்து ஒரு வழி ஆக்கி விடுவாள். அவளிருந்த மனநிலையில் ஏதோ பேச வேண்டும் என்று பேசி வைத்தாள். இதை கௌதம் மற்றும் வைஷ்ணவி இருவருமே அறிந்திருந்தனர். அவளின் மனநிலையை மாற்ற எண்ணி, ஆஹா, இந்த ஆசை வேற இருக்கா? ரொம்ப எல்லாம் பிளான் போடாதீங்க மேடம், உன்னை அதுக்கு முன்னாடி அத்தான் வீட்டுக்கு பேக் பண்ணிட மாட்டோம் என்று கூறும் பொழுது அவள் கண்கள் விஷ்ணுவிடம் சென்றது. அப்போது ஏற்கனவே அவளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை பறைசாற்றியது அவன் விழிகள். அதை சந்திக்க முடியாமல் தடுமாறியவளின் விழிகளில் விவரிக்க முடியாத தவிப்புகள் தோன்றியது. யாரும் பார்க்காத நொடி, என்னாச்சு, காம் டவுன், நான் இருக்கேன்ல என்ற கண்களாலேயே மௌன மொழி அவன் பேச அதை புரிந்தவள் லேசாக கண்கள் கலங்கினாள். ப்ளீஸ் அழாத, நான் இருக்கேன் என்றான் மீண்டும் கண்சாடையிலேயே. அவன் பேசும் விழிமொழிக்கு கட்டுப்பட்டு தானாக தன்னை தேற்றிக் கொண்டவளுக்கு இன்று வரை ஒன்று மட்டும் புரியவில்லை. எப்போதிலிருந்து அவன் கண் பேசும் வார்த்தைகள் அவளுக்கு புரிய ஆரம்பித்தது அவள் அறியாள். ஆனால் அவனின் அந்த பார்வை பரிமாற்றங்கள் அவளின் மனதை மயிலிறகால் வருடிய மென்மையை உணர்த்தியது. அழகிய இத்தருணத்தை இரு ஜோடி கண்கள் பார்க்க தவறவில்லை. அன்றும் இன்றும் தன் மனதை வெளிவழியே வெளிப்படுத்தி வருபவனுக்கு பெண்ணவளின் மனம் சொல்லும் பதில் மட்டும் புதிராகவே இருந்தது. கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ Theera Kanaa நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.